ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பணமட்டை சேனலில் இருக்கிற ஒரு மேனா மினிக்கி பாட்டி, அவங்கள பற்றி தான் இந்த பதிவில் சொல்ல வந்தேன். இந்த பணமட்டை சேனலுக்கே ஒரு உதாரணமாக எல்லா காமெடியும் நல்லா எடுத்து ட்ரெண்டிங்காக நல்லா எல்லாமே போச்சு. அவங்க இறந்தது மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலைல தான் எனக்கு தெரியும். அது பசங்களும் என் பசங்களும் என் பையன் இறந்துட்டான் பார்த்தீங்கன்னு சொன்னீங்க, நான் சொன்னேன் பார்த்தீங்களா? என் பையனும் அந்த பணமட்டை சேனல் அந்த ஆயாவை நிறையா வீடியோ பணமட்டை பணமட்டை பணமட்டைன்னு பார்ப்பான். பூனாவும் அப்படி தான் அந்த சேனலில் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அவங்க இறந்ததுன்னொடனே எங்கள் வீட்டுக்காரர் இருந்தது அவங்க இறந்துட்டாங்களா அப்படின்ற ஒரு செய்தி எங்களுக்கு ஒரு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அந்த பதிவு போகிறேன் உங்ககிட்ட வந்தேன். இன்னும் அவங்க உடம்பு நல்லா பார்த்துருந்துருக்கலாம். அவங்க விட்டுட்டு போனது அந்த ஒரு பணமட்டை சேனலோட இது ஒரு ஒரு கை ஒரு என்ன சொல்கிறது, 5 விரலில் ஒரு விரல் இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆயா எல்லாருக்கும் ஒரு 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 எடுத்துக்காட்டாக இருந்தாங்க. அறிவுரை சொல்லுவாங்க, எல்லாமே கொஞ்சம் அந்த ஃபேமிலியே பார்த்துப்பாங்க. இப்போ அவங்க இறப்பு பணமட்டை சேனல் எப்படி தாங்க போகிறாங்கன்னு தெரியல. அந்த சேனல் ரொம்ப எனக்கு பிடிக்கும், அதனால் நான் பார்த்துருந்தேன். அந்த ஆயா நல்லா இறைவனடி சேர்ந்துட்டாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைய நான் ரொம்ப கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். Bye friends.